வணக்கம், welcome to A J C academy. இன்றைக்கி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ பொதுத்தமிழில் நம்ம வந்து இலக்கணத்தில் உவமை அணினா வந்து என்ன அப்படின்றது தான் இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிளாஸ்க்கு வந்து போகலாம். ஃபஸ்ட்டு அணி இலக்கணம்னா வந்து என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ அணி இலக்கணம் அப்படின்றத எப்படி சொல்கிறாங்கன்னா, அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். ஸோ அப்போ அணி அப்படின்ற இந்த சொல் வந்து எதை குறிக்குதுன்னு பார்த்தோன்னா, அழகு அப்படின்னு வந்து அதோட மீனிங். ஸோ அதோட பொருள் வந்து அந்த அணி அப்படின்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னு பார்த்தோன்னா அழகு அப்படின்றது தான் இந்த அணியை வந்து குறிக்குது. அப்போ அணினா அழகு அப்படின்றது வந்து பொருள். அப்போ ஒரு செய்யுளில் வந்து பார்த்தோன்னா சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்தலை அணி என்பர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ அணி இல அணி வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு செய்யுளை வந்து சொல்கிறது மூலமாகவும் அதோட பொருள் மூலமாகவும் அழகாக வந்து செ காட்டினாங்க அப்படின்னா, அழகாக காட்டுறது தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா அணி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்தலை அணி அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ அப்போ அந்த தமிழ் நூல்களில் ஸோ தமிழ் நூல்களில் வந்து பார்த்தோன்னா அணி இலக்கணத்தை வந்து குறிக்கக்கூடிய நூல்கள்லாம் வந்து என்னென்னு பார்த்தோன்னா தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம் அப்படின்ற இந்த நூல்கள் வந்து அணி இலக்கணத்தை வந்து குறிக்கக்கூடிய நூல்கள். ஸோ அப்போ அணி இலக்கணம் அப்படின்றது, அணி அப்படின்னாலே அழகு அப்படின்றது வந்து பொருள். அப்போ அந்த செய்யுளில் வந்து அதோட சொல்கிறது மூலமாகவும் அதோட பொருள் மூலமாகவும் சொல்லாலும் பொருளாலும் வந்து அழகாக காட்டக்கூடியதை நம்ம என்ன சொல்கிறோன்னா அணி அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த அணி இலக்கணத்தை வந்து எந்த தமிழ் நூல்களில் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம் அப்படின்ற இந்த தமிழ் நூல்களில் அணி இலக்கணம் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்குது. ஸோ இதான் வந்து அணி இலக்கணம். அதுக்கடுத்து வந்து உவமை அணி வந்து பார்க்க போகிறோம். ஸோ அணி இலக்கணத்தில் முதல் அணி வந்து எதுன்னு பார்த்தோன்னா இந்த உவமை அணி. இந்த உவமை அணி தான் வந்து என்ன சொல்கிறோன்னா அணி இலக்கணங்களுக்கு வந்து தாயாகவும் தலைமையாகவும் வந்து எது வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்குன்னு பார்த்தோன்னா அந்த உவமை அணி தான். ஸோ உவமை அணி தான் வந்து இந்த அணி இலக்கணத்துக்கே வந்து தாயாகவும் தலைமையாகவும் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்குது. அந்த உவமை அணிலேருந்து தான் வந்து மற்ற அணிகள் எல்லாத்தையும் வந்து வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அணி இலக்கணம்னாலே எது வந்து வரும்னு பார்த்தோன்னா இந்த உவமை அணி தான் வந்து வரும். அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற அணிகள்லாம் வந்து வந்திருக்குது. ஸோ அப்போ உவமை அணி அப்படின்றத எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இந்த தெரிந்த ஒன்றை கொண்டு தெரியாத ஒன்றை புரிந்து கொள்ள உவமை அணி தோன்றியது. அப்போ உவமை அணியை வந்து எப்படி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, தெ தெரிஞ்ச ஒன்றை வச்சுக்கிட்டு தெரியாத ஒன்றை கூட வந்து கம்பேர் பண்ணுறாங்க. அப்படி கம்பேர் பண்ணுறது மூலமாக தான் என்ன அணி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உவமை அணி அப்படின்ற இந்த அணி வந்து உருவாயிருக்குது. ஸோ கம்பேரிஷன் தான். ஸோ உவமை அணினாலே வந்து ஒப்பிடுறது, கம்பேர் பண்ணுறது. ஸோ அந்த டைப் ஆஃப் அணியை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா உவமை அணி அப்படின்னு வந்து சொல்கிறோம். சங்க பாடல்களில் வந்து பார்த்தோன்னா பெரும்பாலும் வந்து எந்த அணியை வந்து சார்ந்தே அந்த சங்க பாடல்கள் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கும்னா உவமை அணியை வச்சு தான். உவமை அணி தான் வந்து அதிகமாக இந்த சங்க பாடல்களில் வந்து இடம் இடம் வந்து பெற்றிருக்கும். மற்ற அணிகள்லாம் வந்து பார்த்தோன்னா, ஸோ உவமை அணி தாண்டி மற்ற அணிகள்லாம் வந்து பார்த்தோன்னா அது வந்து குறைவாக தான் இந்த சங்க நூல்களில் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ பொதுவாக சங்க பாடல்கள் எல்லாமே எதை சார்ந்தே இருக்குன்னு பார்த்தோன்னா இந்த உவமை அணியை சார்ந்தே தான் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்குது.
ஸோ சங்க இலக்கியத்தை வந்து தொகுத்தவர்கள் அவர்களோட பேர், அதுக்கப்புறம் வந்து பாடல்கள் வந்து ஏதாவது ஒரு ஆசிரியர் வந்து ஒரு பாட்டு வந்து எழுதியிருப்பார், ஆனால் அந்த பாடலோட பாட்டு வந்து யார் எழுதுனாங்க அப்படின்றது ஆசிரியர் பேர் வந்து தெரியாது. ஸோ அப்படி தெரியாத பட்சத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அவங்க எழுதின பாடலில் இருக்கக்கூடிய உவமையை வச்சு அந்த பாட்டுக்கு வந்து பேர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அப்படி தான் வந்து இந்த சங்க காலத்து இலக்கியத்தை தொகுத்தவங்களோட பேர்கள் வந்து இந்த உவமை, அவங்க எழுதின அந்த பாடல்களோட உவமையை வச்சு அந்த இலக்கியத்தோட பேர், பாடலோட பேர் வந்து வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிளாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, செம்புல பெயல் நீரார் தேய்புரி பழங்கயிற்றினார் அணிலாடு முன்றிலார். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆசிரியர்களோட பேர். அந்த பேரை வந்து எதுலேருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தோன்னா அது வந்து ஒரிஜினல் பேர் வந்து கிடையாது. அது வந்து இந்த மாதிரி அவங்க எழுதின அந்த பாடல்களில் ப்ரெசென்ட் ஆகிருக்கக்கூடிய உவமையை வச்சு அந்த பாட்டுக்கு வந்து பேர் வந்து வச்சுட்டாங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த பேர்கள்லாம் வந்து இந்த உவமையை அடிப்படையாக வச்சு இந்த பேர்கள் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இப்படி தான் இந்த உவமை அணி வந்து நிறையா சங்ககால பாடல்களில் நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ உவமை அணினா வந்து என்ன, அதில் என்ன வந்து இருக்கும் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அப்போ உவமை அணியை வந்து என்னென்னா பொதுவாக நாலு விதமாக வந்து பிரிக்கிறாங்க. ஸோ இந்த உவமை அணிக்குனாலே வந்து இந்த நாலு விஷயம் வந்து இருக்கணும். இந்த நாலு விஷயந்தான் இந்த உவமை அணியை வந்து ஃபார்ம் பண்ணுது. அப்போ இந்த உவமை அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான நாலு வகைகள் வந்து என்ன அப்படின்றதுன்னு பார்த்தோம்னா, உவமை அணியில் வந்து ஃபஸ்ட்டு உவமானம், அதை உவமை அப்படின்னு வந்து சொல்வோம், உவமேயம், உவம உருபு, அதுக்கப்புறம் வந்து பொதுத்தன்மை. இந்த நாலு தான் வந்து இந்த உவமை அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இந்த உவமானம், உவமேயம், உவம உருபு, பொதுத்தன்மை, இந்த நாலு அடிப்படையில் தான் எது வந்து நம்மளுக்கு ஆரிஜினேட் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா உவமை அணி வந்து இப்படி தான் வந்து ஃபார்ம் ஆகுது. அப்போ இதில் வந்து பார்த்தோன்னா இந்த உவமானம், உவமேயம், உவம உருபு இந்த மூணு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா வெளிப்படையாக வந்து வரும். அப்படி வந்துச்சுன்னா அதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா உவமை அணி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ வந்து இந்த உவமானம்னா என்ன, உவமேயம்னா என்ன, உவம உருபு, பொதுத்தன்மை, இந்த நாலு வந்து என்ன அப்படின்றது வந்து பார்க்க போகிறோம். அப்போ உவமை அணினாலே இந்த நாலு விஷயம் வந்துருக்கணும். உவமானம், உவமேயம், உவம உருபு, பொதுத்தன்மை, இந்த நாலு விஷயம் வந்துருக்கணும். அப்போ உவமை இல்லாட்டி உவமானம், உவமேயம், உவம உருபு, பொதுத்தன்மை, இந்த நாலு வந்து என்ன அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உவமானம். உவமானம்னா அதை வந்து உவமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ உவமை அப்படின்றது ஒப்பிட கொண்டு வந்த பொருள். ஸோ அப்போ ஒப்பிடப்படுறதுக்காக, கம்பேர் பண்ணுறதுக்காக ஒரு பொருளை நம்ம வந்து அந்த விஷயத்தில் கொண்டு வந்து ஒரு பாடல்லையோ இல்லை வந்து திருக்குறள்லையோ கொண்டு வந்து வைக்கிறோம். அந்த பொருளை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒப்பிட கொண்டு வந்த பொருளை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா உவமானம் இல்லாட்டி உவமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்கடுத்து ரெண்டாவது பார்த்தோன்னா உவமேயம். உவமேயம் அப்படின்றது என்னென்னு பார்த்தோன்னா ஒப்பிட எம்மிடம் உள்ள பொருள். ஸோ கம்பேர் பண்ணுறதுக்காக என்கிட்ட நான் வச்சு ஒரு பொருளை வந்து வச்சுருக்கேன். ஸோ அந்த பொருளை வச்சு நான் இன்னொரு ஒரு பொருளோட கம்பேர் பண்ண போகிறேன். ஸோ அதை தான் நான் என்ன சொல்கிறேன்னா உவமேயம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ உவமானம் அப்படின்றது நான் வெளியிலேருந்து ஒரு பொருளை கம்பேர் பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருக்கேன், ஒப்பிட பண் ஒப்பீடு பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருக்கேன். அது உவமானம் இல்லாட்டி உவமா உவமை. உவமேயம் அப்படின்றது என்கிட்ட இருக்கக்கூடிய ஒப்பீடு பண்ணுறதுக்காக நான் வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருள், அது வந்து உவமேயம். உவம உறுப்பு, உவம உறுப்பு அப்படின்றது அதுக்கு சில சென்டென்ஸ் வந்து இருக்குது, அது வேர்ட்ஸ்லாம் வந்துருக்கு. அது என்னென்னு பார்த்தோன்னா போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்பு, ஒப்ப, உரள, போன்ற, நிகர்த்த, உடைய, அணைய. ஸோ இந்த சொற்கள் சொற்கள்லாம் என்னன்னு பார்த்தோன்னா உவம உருபு வந்து குறிக்கும். ஸோ இதெல்லாமே வந்து எதில் வரும்னு பார்த்தோன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்ஸில் வந்து வரும். அதை வச்சு நம்ம வந்து சொல்லிடலாம் இது வந்து உவம உருபு அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதுக்கடுத்து நாலாவது என்னன்னு பார்த்தோன்னா பொதுத்தன்மை. ஸோ நாலாவது பார்ட் வந்து பொதுத்தன்மை. இந்த பொதுத்தன்மையை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளோட வந்து சொல்கிறாங்க. அது எக்ஸாம்பிளோட எப்படி சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ பொதுத்தன்மை அப்படின்றத எப்படி விவரிக்கிறாங்கன்னா, சந்திரன் போல முகம். சந்திரன் போல முகம் அப்படின்றது முகம் வந்து என்கிட்ட இருக்குது. அப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த விஷயத்த நான் இன்னொரு ஒரு பொருளோட கம்பேர் பண்ண போகிறேன். அப்போ என்கிட்ட இருக்கிறது முகம், அது வந்து முகம் என்னது உவமேயம். என்கிட்ட இருக்கிறது உவமேயம், அதாவது உவமேயம்ன்றது என்னது என்கிட்ட இருக்கக்கூடிய பொருள். என்கிட்ட என்ன பொருள் இருக்குது? முகம் வந்து என்கிட்ட தான் இருக்குது. அப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் வந்து உவமேயம். எது கூட இந்த முகத்தை எது கூட கம்பேர் பண்ணுறேன், ஒப்பீடு பண்ணுறேன்? சந்திரன் கூட வந்து ஒப்பீடு பண்ணுறேன். அப்போ சந்திரன் இங்கே என்னது? உவமை இல்லாட்டி உவமானம். அப்போ உவம் உவமை இல்லாட்டி உவமானம் அப்படின்றது என்னது? எது கூட ஒப்பீடு பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட பொருள். அப்போ ஒப்பீடு பண்ணுற முகத்தை ஒப்பீடு பண்ணுறதுக்காக எது போய் நான் எங்கேருந்து வெளி எங்கேருந்து பொருள் கொண்டு வரேன்? சந்திரன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து என் முகத்தை அது கூட கம்பேர் பண்ணுறேன். ஸோ அதுதான். அப்போ அந்த சந்திரன் அப்படின்றது வெளியிலேருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு ஒப்பீடு பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு பொருள். அப்போ சந்திரன் அப்படின்றது இங்கே வந்து உவமானம். முகம் அப்படின்றது என்கிட்ட இருக்கக்கூடிய ஒப்பீடு பண்ணுறதுக்காக வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருள், அது வந்து என் முகம். அதுதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. அப்போ இப்போ முகம் உவமானம்னா என்ன, உவமேயம்னா வந்து என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. அப்போ சந்திரன் போல முகம் அப்படின்றது இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? சந்திரனோட வடிவம், அழகு, வட்டம், குளிர்மை போன்றவை எல்லாமே வந்து பொதுத்தன்மை. அதாவது பொதுத்தன்மை அப்படின்றது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த சந்திரனோட வடிவம் அது எப்படி எந்த வடிவத்தில் இருக்கும்? இந்த மாதிரி வட்ட வடிவத்தில் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அதே மாதிரி சந்திரன் வந்து அழகாக வந்திருக்கும். இந்த மாதிரி அதோட குளிர்ச்சி தன்மையாக வந்திருக்கும். இந்த மாதிரி சந்திரனை அதாவது அதை எப்படி சொல்லலாம்னா யூனிவர்சல் ட்ரூத் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து எந்த காலத்துலேயும் மாறாத ஒரு விஷயமா வந்திருக்கும். எந்த ஒரு இதுலேயுமே வந்து இதுதான் அதோட இயல்பு தன்மையாக வந்திருக்கும். ஸோ அந்த அதுதான் அந்த தன்மையை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா பொதுத்தன்மை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அது பொதுவாக இருக்கக்கூடிய தன்மை, யூனிவர்சல் ட்ரூத் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம என்ன சொல்கிறோம்னா பொதுத்தன்மை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பொதுத்தன்மை அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா எந்த காலத்துலேயுமே வந்து அந்த விஷயம் வந்து மாறவே மாறாது. அப்போ சந்திரன் வந்து இந்த வட்ட வடிவத்தில் தான் இருக்கும், அது குளிர்மையாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எதெல்லாம் மாறலையோ அதை பொதுத்தன்மை அப்படின்னு வந்து எடுத்துக்குவோம். ஸோ இதான் வந்து பொதுத்தன்மையை வந்து விவரிக்கிறாங்க. அப்போ இந்த நாலு விஷயம்தான். ஸோ அப்போ உவமை அணியில் நம்ம பார்க்க வேண்டிய நாலு விஷயம் உவமான, உவமை, உவமேயம், உவம உருபு, பொதுத்தன்மை. உவமானம் அப்படின்றது ஒப்பிட கொண்டு வந்த பொருள், உவமேயம் அப்படின்றது ஒப்பிட எம்மிடம் உள்ள பொருள், உவம உருபு அப்படின்றது இந்த போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்பு, ஒப்ப, உரல, போன்ற, நிகர்த்த, உடைய, அணைய அப்படின்ற இந்த சொற்கள் எல்லாம் உவம உருபு சொற்கள். அப்போ பொதுத்தன்மை அப்படின்றது பொதுவாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அழியாத மாறாத விஷயங்கள், அதை வந்து பொதுத்தன்மை அப்படின்னு சொல்லுவோம். அது எந்த சூழ்நிலையிலையும் மாறவே மாறாது. அந்த தன்மையை தான் நம்ம பொதுத்தன்மை அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாலு விஷயங்களை பேஸ் பண்ணி தான் எது வரும்னு பார்த்தோன்னா இந்த உவமை அணி வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ அப்போ இந்த உவமை அணியை வந்து எப்படி இப்போ வந்து சந்திரன் போல முகத்துக்கு நம்ம எப்படி வந்து உவமானம் உவமேயம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். இப்போ அடுத்த சில எக்ஸாம்பிள் பார்த்து நம்ம உவமை அணியை எப்படி வந்து கிடைக்கிது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இப்போ அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். மலர் போன்ற பாதம், மலர் போன்ற பாதம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியம் வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ மலர் போன்ற பாதம் அப்படின்றது இந்த தொடரில் வந்து பார்த்தோன்னா பாதத்துக்கு மலர் உவமையாக கூறப்படுகிறது. அதாவது இந்த பாதத்தை வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்க, எதோட ஒப்பிடுறாங்கன்னு பார்த்தோன்னா மலரோட வந்து ஒப்பிடுறாங்க. அப்போ பாதத்தை தான் மலரோட வந்து ஒப்பிடுறாங்க. அப்போ மலர் போல பாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து எது வந்து உவமானம், உவமேயம், உவம உருபு அப்படின்றத இப்போ நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். பாதம், மலர் போன்ற பாதம். இப்போ பாதம் அப்படின்றது என்னது? பாதம் வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய பொருள். அப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய பொருள்னால என்னது? உவமேயம். அப்போ பாதம் அப்படின்றது உவமேயம். வெளியிலிருந்து கொண்டு வரப்பட்ட பொருள், ஒப்பீடு பண்ணுறதுக்காக வெளியிலேருந்து கொண்டு வரப்பட்ட பொருள் வந்து மலர். அப்போ மலர் அப்படின்றது உவமை அல்லாட்டி உவமானம். அப்போ நடுவில் வந்து என்ன இருக்குது? போன்ற அப்படின்ற சொல் வந்து இருக்குது. அப்போ போன்ற அப்படின்றது என்னது? உவம உறுப்பு. அது ஏற்கனவே உவம உறுப்பு என்னென்ன சொற்கள்லாம் வந்திருக்கும்னு சொல்லி பார்த்தோம். அதில் இந்த சொல் போன்ற அப்படின்ற சொல்லும் வந்திருக்கும். அப்போ போன்ற அப்படின்னாலே உவம உறுப்பு தான். இதுதான் வந்து இந்த மாதிரி தான் வந்து பிரிக்கணும். அப்போ உவமேயம், உவமான் உவமானம், உவம உறுப்பு அப்படின்றது என்ன அப்படின்றத இப்போ நம்ம பிரிச்சிட்டோம். அப்போ பாதம் அப்படின்றது இங்கே வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது, என்கிட்ட இருக்க பொருள் வந்து உவமேயம், வெளியிலேருந்து கொண்டு வரப்பட்ட பொருள் வந்து மலர், அது வந்து உவமானம், போன்ற அப்படின்றது உவம உறுப்பு. அப்போ மலர் போன்ற பாதம் அப்படின்றது இங்கே வந்து என்னென்னு பார்த்தோன்னா இப்படி தான் வந்து இந்த உவமையணி வந்து பிரிக்கணும். அடுத்து அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா கண்ணன் புலி போல பாய்ந்தான். ஸோ கண்ணன் புலி போல பாய்ந்தான் அப்படின்னு சொல்லி இங்கே அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி வந்து பிரிக்க போகிறோம் அப்படின்றதுன்னு பார்க்கலாம். ஸோ கண்ணன் புலி போல பாய்ந்தான் அப்படின்றதுல இப்போ வந்து என்ன எப்படி வந்து பிரிக்கணும் ஃபஸ்ட்டு? அப்போ கண்ணன் அப்படின்றது என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருள், அது வந்து கண்ணன் அப்படின்றது உவமேயம். புலி வந்து இங்கே என்னன்னு பார்த்தோன்னா கம்பேர் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வரப்பட்ட பொருள். கண்ணன்ற அப்படின்ற கண்ணன், நான் தான் கண்ணன்னா கண்ணன் என் கூட தான் எதை வந்து கம்பேர் பண்ணுறாங்க, எது கூட ஒப்பிடுறாங்க? புலி கூட வந்து ஒப்பிடுறாங்க. அப்போ கண்ணன் அப்படின்றது நான், என்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் கண்ணன், அது வந்து உவமேயம். புலி அப்படின்றது வந்து வெளியிலேருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு பொருள், அது வந்து உவமானம் இல்லாட்டி உவமை. போல அப்படின்றது போல அப்படின்றது பார்த்தோன்னா உவம உருபு. பாய்ந்தான் அப்படின்றது பொதுத்தன்மை. பாய்ந்தான் அப்படின்றது எப்படி பொதுத்தன்மையில் வரும்னு பார்த்தோன்னா, புலி போல பாய் பாய்ந்தான், கண்ணன் புலி போல பாய்ந்தான் அப்படின்னு வந்து வந்திருக்கு, கொடுத்துருக்காங்க. அப்போ புலியோட வேலை என்னது? பாயிறது தான். அப்போ அதை வந்து எந்த காலத்துலையும் மாற்ற முடியாது. புலியோட வேலை எப்போவுமே பாய்ஞ்சு பாயிறது தான் வந்து வேலை. அது பொதுத்தன்மை, அதோட தன்மையே வந்து பாயிறது தான் அதோட தன்மை. அதனால தான் அதை வந்து இந்த பாய்ந்தான், இந்த பாய்தல் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பாய்ந்தான் அப்படின்றது பொதுத்தன்மை. இந்த மாதிரி தான் வந்து இந்த நாலு விஷயங்கள் தான் இந்த உவமை அணியை வந்து உருவாக்குது. இந்த அதுதான் வந்து இந்த நான்கு உறுப்புகள் உவமை அணியை உவமையை உவமை அணியை வந்து அமைக்கின்றன. ஸோ இந்த நாலு உறுப்புகள் தான் முக்கியமானது. இந்த நாலு உறுப்புகளை எப்படி வந்து பிரிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா இந்த உவமை அணியை நம்ம வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சிக்கலாம். ஸோ அப்போ இப்போ வந்து உவமை, உவமானம், உவம உருபு, பொதுத்தன்மைனா வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து புரிஞ்சிருக்கோம். ஒன்றை விளக்கவும் தெளிவுபடுத்தவும் அழகுபடுத்தவும் உவமையே எளியதும் தொன்மை மிக்கதாகவும் உள்ளது. அப்போ ஒரு விஷயத்தை வந்து விளக்குறதுக்கும் தெளிவுபடுத்துறதுக்கும் அழகுபடுத்துறதுக்கும் எது வந்து எளிமையானதும் தொன்மையானதுமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, உவமை மட்டும்தான் எளிமையானதும் தொன்மையானதுமா இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இப்போ அடுத்து சில இன்னும் சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை வந்து பார்க்கலாம். மயில் போல ஆடினாள், மீன் போன்ற கண். ஸோ இதில் வந்து இப்போ நீங்களே வந்து அந்த முன்னாடி பார்த்தது புரிஞ்சிருந்துச்சுன்னா இப்போ நீங்களே இதை வந்து சொல்லிடுவீங்க. அப்போ மயில் போல் மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தொடரில் வந்து பார்த்தோன்னா நடனம் ஆடும் பெண்ணை வந்து யாரோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா மயிலோட வந்து கம்பேர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கண்ணை வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா மீனோட வந்து ஒப்பிடுறாங்க. அப்போ இங்கே வந்து பார்த்தோன்னா கண் ஆடினால், இது ரெண்டும் கண் வந்து பார்த்தோன்னா இயங்கிட்டு இருக்கு, ஆடினால் அப்படின்றது நான் வந்து ஆடுறேன். அப்போ இது எல்லாமே வந்து ஆடினால் கண், இது ரெண்டும் வந்து உவமானம். மயில் மீன் இது ரெண்டும் வந்து பார்த்தோன்னா வெளியிலேருந்து கொண் ஒப்பிடப்படுறதுக்காக கொண்டு வரப்பட்ட பொருள், அது வந்து உவமை. போல போன்ற இது ரெண்டும் பார்த்தோன்னா உவம உருபு. ஸோ இதுதான் வந்து இந்த மாதிரி தான் உவமை, உவமானம், உவ உவம உருபு வந்து பிரியுது. அப்போ இவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை வந்து, அதாவது மீன் மயிலை வந்து எப்படி சொல்கிறோன்னா உவமை அல்லது உவமானம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். உவமையால் விளக்கப்படும் பொருளை வந்து எப்படி சொல்கிறோன்னா உவமேயம் அப்படின்னு சொல்கிறோம். இத்தொடரில் வந்து பார்த்தோன்னா போல போன்ற வந்து வந்திருக்கக்கூடிய சொற்கள் வந்து உவம உருபு அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இப்போ வந்து சின்ன சின்ன சொற்களுக்கு நம்ம வந்து எப்படி இந்த மாதிரி பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து திருக்குறளில் எப்படி வந்து நம்ம உவமை அணியை வந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஒரு திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இது வந்து பொறையுடைய மேலே இருக்கக்கூடிய ஒரு குறள். இந்த குறளை கொடுத்துட்டு இப்போ வந்து உவமை அணியை வந்து பிரிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து என்ன, அந்த குறளுக்கு முதல்ல பொருள் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது போல நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது இக்குறளின் பொருள். அதாவது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்றது பூமியை வந்து பூமியில் வந்து இப்போ நம்ம வந்து தோன்றோம். அப்படி தோண்டும் போது பூமி எப்படி வந்து அந்த தோன்றதை வந்து பொறுத்துக்குதோ அதே போல் நம்மளை வந்து இகழ்ந்து பேசுபவரை, ரொம்ப வந்து இழிவாகவும் வேதனைப்படுத்தி பேசுகிறவங்கள நம்ம வந்து பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி திருக்கு இந்த குறளோட பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இப்போ எப்படி பிரிக்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இப்போ முன்னாடி வந்து ஒரு சென்டென்ஸ் கொடுத்து அதை ஈஸியாக வந்து பிரிச்சிட்டோம். இப்போ திருக்குறள் எப்படி வந்து பிரிக்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ எதை வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய பொருள், எது வந்து வெளியிலேருந்து கொண்டு வரப்பட்ட பொருள், அது ரெண்டு தான். போல போன்ற இதெல்லாம் உவம உருபை ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் அப்படின்றது எது? நான் இப்போ என்கிட்ட வந்து என்ன இருக்குது, என்ன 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 பண்ண சொல்கிறாங்க? இகழ்வார் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. நான் என்னை வந்து என்ன சொல்கிறாங்க? தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. நான் வந்து என்ன தான் என்னை வந்து இகழ்ந்து பேசினாலும் பொறுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நான் இந்த விஷயத்தை செய்யணும். அப்போ அப்படின்னு என்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் வந்து என்னது? இப்போ இந்த இடத்துல எது வந்து உவமா உவமேயமாக வரும்? தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்றது இங்கே வந்து உவமேயமாக வந்து வரும். அப்போ கம்பேர் பண்ண வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வர கம்பேர் பண்ணுறதுக்காக ஒப்பிட பண்ணுறதுக்காக வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வரப்பட்ட பொருள் இருந்தது அகழ்வாரை தாங்கும் நிலம். போல் வந்து எதில் வந்துன்னா உவமை உவம உருபில் வந்து வந்துடும். ஸோ அதனால் அதை எடுக்கக்கூடாது. அகழ்வாரை தாங்கும் நிலம், இந்த அகழ்வாரை தாங்கும் நிலமை தான் நான் வந்து என் கூட கம்பேர் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்த ஒரு பட்ட பொருள். ஸோ அப்போ அகழ்வாரை தாங்கும் நிலம் அப்படின்றது இங்கே வந்து உவமையை வந்து குறிக்கும். இதில் அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்ளுதல், அகழ்வாரை தாங்கும் நிலம், இது வந்து கம்பேர் பண்ணுறதுக்காக வெளியிலேருந்து கொண்டு வரப்பட்ட பொருள், அது வந்து உவமை. நான் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்க, என்னை இகழ்கிறவங்கள நான் வந்து பொறுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அது வந்து எதை குறிக்குதுன்னா உவமேயத்தை வந்து குறிக்குது. அப்போ நடுவில் போல அப்படின்ற ஒரு சொல் வந்துருக்குது. அந்த போலன்ற சொல் தான் வந்து என்னது? உவம உருபு. ஸோ இந்த மாதிரி தான் இந்த திருக்குறளை வந்து பிரிக்கணும். அப்போ உவமை அணியை வந்து எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் வந்து உவம உறுப்பு வெளிப்படையாக வந்தால் அது உவமை அணி எனப்படும். அதாவது இந்த மூணுமே உவமை, உவமேயம், உவம உருபு, இந்த மூணுமே அந்த ஒரு பாடலில் இல்லை ஒரு குறள்லையோ எதுலேயுமே தெளிவாக வந்து வெளியில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த அணியை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா உவமை அணி அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதில் பார்த்தோன்னா இப்போ வந்து உவமை எது, உவமானம் எது, உவம் உவமை எது, உவமேயம் எது, உவம உருபு எது அப்படின்னு சொல்லி மூணுமே நல்லா தெளிவாக வந்து வெளியில் தெரிஞ்சிச்சு. அதனால தான் அப்போ வெளியில் தெ தெளிவாக வந்து வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அந்த டைப் ஆஃப் அணியை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா உவமை அணி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க இந்த உவமை அணிக்கு, அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. ஸோ இந்த குறளை வந்து எப்படி பிரிக்கிறது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்போ ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு அப்படின்றதுக்கு இந்த குறளுக்கு வந்து என்ன பொருள் வந்து பார்த்தோம்னா, ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய குளம் வந்து நிரம்பி எப்படி பல பேரை வந்து செழிப்பாக வந்து வாழ வைக்குதோ, ஊருக்கு நடுவில் வந்து ஒரு குளம் இருந்துச்சுன்னா அந்த குளம் வந்து நிறைஞ்சு நிறையா பேருக்கு வந்து மக்களுக்கு, விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு இந்த மாதிரி நிறையா பேருக்கு வந்து நிறையா செ செழிப்பமான ஒரு வாழ்க்கையை வந்து கொடுக்கும். அதே போல் பேரறிவாளன்கிட்ட இருக்கக்கூடிய பேரறிவு இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட செல்வம் வந்து இருந்துச்சுன்னா அது பல உயிர்களுக்கு வந்து நன்மையை வந்து செய்யும் அப்படின்றது தான் இந்த திருக்குறளோட பொருள். ஸோ இதை வந்து எப்படி உவமேயம், உவமானம், உவம உருபு அப்படின்னு சொல்லி வந்து இப்போ பிரிக்க போகிறோம். இதில் உவமை அப்படின்றது எதுன்னு பார்த்தோம்னா, உவமை அப்படின்றது எது கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ ஊருணி நீர் நிறைந்த இந்த இடத்துல இதுதான் வந்து என்னென்னு பார்த்தோம்னா உவமையை வந்து குறிக்கும். உலகவாம் பேரறிவாளன் திரு, பேரறிவாளன் திருனா ஸோ நான் வந்து எப்படி இருக்கணும்னா பேரறிவு நிறைஞ்ச என்கிட்ட வந்து இருக்கிற செல்வம் வந்து பல பேர்த்த வந்து வாழ வைக்கும். ஸோ அப்போ நான் என் என்கிட்ட இருக்கிறது பேரறிவாளன் திரு, உலகவாம் பேரறிவாளன் திருன்றது என்னது உவமேயத்தை வந்து குறிக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. ஸோ இங்கே ஊருணி நீர் நிறைந்த, ஊருணி நீர் நிறைந்த, நீர் நிறைதல் மட்டும்தான் உவமை. அற்றே அப்படின்னு வந்து இங்கே வந்திருக்கு. அப்போ அற்றே அப்படின்ற வந்துருந்துச்சுன்னா அது என்னது உவம உருபு வந்து குறிக்கும். அப்போ ஊருணி நீர் நிறைதல் அப்படின்றது உவமை, உலகவாம் பேரறிவாளன் திரு அப்படின்றது உவமேயம், அற்றே அப்படின்றது இங்கே வந்து உவம உருபு வந்து குறிக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த குறளில் இருக்கக்கூடிய உவமை அணி. அப்போ அற்று வந்து உவம உருபு. இவ்வாறு உவமை உவமேயம் இவ்விரண்டினையும் இணைக்கும் உவம உருபு வெளிப்படுமாறு வரப்படு வரப்பாடுவது உவமை அணி ஆகும். ஸோ அப்போ இப்போ உவமை அணினா வந்து என்ன அப்படின்றது ஃபுல்லாக வந்து புரிஞ்சிருக்கும். அப்போ உவமை அணினா வந்து என்ன, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான நாலு விஷயங்கள், உறுப்புகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நாலு உறுப்புகள் இருந்தால் தான் எது வந்து உருவாகும்னு பார்த்தோன்னா அந்த உவமை அணி வந்து உருவாகும். உவமை அணியை வந்து இன்னும் சில பிரிவுகளாக வந்து பிரிக்கிறாங்க. அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த உவமை அணியை வந்து பார்த்தோன்னா இன்னும் சில பிரிவுகளாக வந்து பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோன்னா வினை உவமை, பயன் உவமை, வடிவம் உவமை, உரு உவமை அப்படின்னு சொல்லி நான்கு அடிப்படையில் வந்து தோன்றும். இந்த உவமை அணி வந்து இந்த நான்கோட அடிப்படையில் தோன்றுது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காருன்னா தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் தொல்காப்பியத்தில் வந்து எழுதி குறிப்பிட்டிருக்காரு, வினை, பயன், மெய், உரு என்ற நான்கே வகை பெற வந்த உவமத் தோற்றம் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நாலு பிரிவுகளாக இந்த உவமையை வந்து பிரிச்சிருக்காங்க. அப்போ வினை உவமைனா என்ன, பயன் உவமை, வடிவ உவமை, உரு உவமைனா வந்து என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வினை உவமை. வினை உவமை அப்படின்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, ஒரு பொருளில் வந்து அந்த பொருள் இல்லாட்டி பாடல் இல்லாட்டி குரு குறள் எது வேணால் எடுத்துக்கலாம். ஒரு பொருளோட தொழில் இல்லாட்டி வினை செயல் எல்லாமே வந்து குறிக்கும். ஸோ அப்போ தொழில்னா வே அந்த தொழில், வினை, செயல் எல்லாமே வந்து ஒரு விஷயத்தை தான், ஒரே விஷயத்தை தான் வந்து குறிக்கும். ஸோ அப்போ அந்த தொழில், வினை, செயல் இது இது காரணமாக வந்து அந்த உவமையில் வந்து அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த பொருளோட தொழில், வினை, செயல் எல்லாம் வந்து இது இதன் காரணமாக அந்த உவமையில் வந்து அமைஞ்சிருந்துச்சுன்னா அந்த உவமை நம்ம என்ன சொல்கிறோன்னா வினை உவம் வினை உவமை இல்லாட்டி தொழில் உவமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்கு இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா அதுக்கு எடுத்துக்காட்டு, அவர்கள் மூளையில் விதையை போல் தூவப்பட வேண்டிய அறிவு ஆணியை போல் அறையப்படுகின்றது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தோன்னா இங்கே வந்து என்ன வேலை, அதாவது ஒரு வேலை வந்து செய்யணும்னு சொல்கிறாங்க. என்ன வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க? நம்ம மூளையில் வந்து விதையை போல தூவப்படணும், ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, ஆணியை போல அறையப்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி செய்ய வேண்டிய வேலையை எப்படி செய்கிறாங்க? அப்போ இங்கே ஏதோ ஒரு வேலையை வந்து குறிப்பிடுறாங்க. அந்த மாதிரி இந்த தொழிலையோ இல்லை வினையையோ செயலையோ வேலையோ குறிப்பிடுற மாதிரி வரக்கூடிய அந்த உவமையை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா வினை உவமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து பயன் உவமை. பயன் உவமை அப்படின்றது என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு பொருளால் கிடைக்கும் பயன் காரணமாக அமையும் உவமை பயன் உவமை பயன் உவமை எனப்படும். அதாவது பயன்னா அது மூலமாக அந்த உவமையில் வந்து அந்த பொருள் மூலமாக ஒரு பயன் வந்து அடைஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அடையக்கூடிய அந்த பயனடையக்கூடிய அந்த உவமையை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா பயன் உவமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா, வறண்ட வாழ்வு துளிர்க்க மலை போல் வந்தாய் நீ. அப்போ என்ன சொல்கிறாங்க, வறண்டு போய் கடந்த என் வாழ்க்கையில் மலை போல் வந்தாய். அப்போ மலை போல் வந்தாய்னா மலை போல் வந்து நான் என் வாழ்க்கையை வந்து பயனடைய பயனடைஞ்சிருச்சு. மலை வந்து எப்படி வறண்ட பூமியை வந்து பயனடைய செய்தோ அதே மாதிரி வறண்டு கிடந்த என் வாழ்க்கையில் நீ வந்து மலை போல் வந்து பயனடைய செஞ்ச அப்படின்றது தான் வந்து அந்த பயனை குறிக்கக்கூடிய அந்த உவமையை நம்ம என்ன சொல்கிறோன்னா பயன் உவமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்கப்புறம் வடி உவம் வடிவ உவமை. வடிவ உவமை அப்படின்றது அந்த ஒரு பொருளோட வடிவத்தை வந்து குறிக்கும் உவமை வந்து வடிவ உவமை. ஸோ இந்த உவமையை இன்னொரு நேமில் எப்படி சொல்கிறாங்கன்னா மெய் உவமை அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ மெய் உவமை இல்லாட்டி வடிவ உவமைக்கு வந்து எடுத்துக்காட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, சுருக்கிய குடையை போல தோன்றும் அசோக மரம். அப்போ சுருக்கிய குடையை போல தோன்றும் அசோக மரம்னா இங்கே வந்து இந்த குடையை வந்து எப்படி இருக்குன்னா சுருக்கி அதோட வடிவத்தை வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ சுருக்கினா அதோட வடிவம், அந்த குடையோட வடிவம் வந்து சுருங்கி அந்த மரம் வந்து எப்படி இருக்குன்னா சுருக்கிய குடை குடையை வந்து சுருக்கி வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த அசோக மரம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அசோக மரத்தோட வடிவத்தை இந்த குடையை வந்து சுருக்கி வச்சது மூலமாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வடிவத்தை வந்து கம்பேர் பண்ணுறது மூலமாக அந்த ஓமை வந்து அமைஞ்சிருந்துச்சுன்னா அந்த ஓமை எப்படி சொல்கிறோன்னா வடிவ ஓமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்கடுத்து உரு உவமை. உரு உவமை அப்படின்றது இந்த உவமை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எது பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தோன்னா நிறம் சார்ந்தே தான் வந்து இருக்கும். நிறத்தின் அடிப்படையில் வந்து உவமை வந்து அமைஞ்சிருந்துச்சுன்னா அந்த உவமை நம்ம எப்படி சொல்கிறோன்னா நிற உரு உவமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். இல்லைன்னா வந்து நிற உவமை அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து என்னன்னு பார்த்தோன்னா, சோடிய விளக்காய் மாலை நேர சூரியனின் மஞ்சள் வெளிச்சம் தெருவில் நிரம்பி வழிந்தது. அப்போ இதில் வந்து பார்த்தோன்னா மஞ்சள் மஞ்சள் வெளிச்சம், மாலை நேர சூரியனின் மஞ்சள் வெளிச்சம், இந்த மாதிரி நிறம் வந்து அந்த சொல்ல வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும், அந்த சென்டென்ஸில் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி உவமை வந்து இருந்துச்சுன்னா அது நிற உவமை இல்லாட்டி உரு உவமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த நாலு பகுதிகளாக இந்த உவமை அணியை வந்து பிரிச்சிருக்காங்க. அப்போ வினை உவமை, பயன் உவமை, வடிவ உவமை, உரு உவமை அப்படின்னு சொல்லி இந்த உவமை அணியை நாலு பகுதிகளாக வந்து பிரிச்சிருக்காங்க.
அடுத்து இந்த உவமை அணியை இன்னும் ஃபர்தராக ரெண்டு டைப்பாக வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லியும் இல்பொருள் உவமை அணி அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமாக வந்து பிரிச்சிருக்காங்க. அப்போ எடுத்துக்காட்டு உவமை அணினா வந்து என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். எடுத்துக்காட்டு உவமை அணிக்கு இப்போ வந்து ஒரு குறள் கொடுத்து அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லி அதை வந்து தெளிவுபடுத்துகிறாங்க. அதுக்கு பார்க்கலாம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. இது கல்வி அப்படின்ற இந்த இந்த அதிகாரத்தில் இந்த குறள் வந்து வருது. ஸோ அப்போ தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்ற இந்த குறளுக்கு பொருள் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்றது பார்த்தோன்னா, ஸோ மணற்கேணியை வந்து தோன்றோம். அப்படி தோண்டும் போது அது தோன்ற அளவிற்கு வந்து தண்ணீர் வந்து ஊறி ஊறி வெளியில் வரும். அதே மாதிரி மனுஷங்க வந்து எந்த அளவுக்கு வந்து கல்வி கற்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவருக்கு அறிவு வந்து இருக்கும் அப்படின்றது தான் இந்த குறளோட பொருள். எவ்வளோக்கு எவ்வளவோ மணல் அந்த கேணியை வந்து நம்ம தோண்டுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி வந்து ஊறி வெளியில் வரும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கல்வி வந்து கற்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அறிவு வந்து வரும்ன்றது இந்த குறளோட பொருள். இதில் எது உவமை, உவமேயம், உவம உருபு அப்படின்றத இப்போ நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எதை வந்து ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணுறாங்க? தொட்டனை தூறும் மணற்கேணி. ஸோ தொட்டனை தூறும் மணற்கேணி, மணற்கேணி கூட தான் யாரை கம்பேர் பண்ணுறாங்க? நம்ம அறிவை வந்து கம்பேர் பண்ணுறாங்க. அப்போ தொட்டனை தூறும் மணற்கேணி வந்து இங்கே உவமை, மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு, மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. எந்த அளவுக்கு நம்ம கல்வி கற்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அறிவு வந்து வரும் அப்படின்றது இங்கே உவமேயம். இது நம்ம சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ இடையில வந்து பார்த்தோன்னா அது போல அப்படின்ற உவம உறுப்பு வந்து மறைந்து வந்திருக்கிறது. அதாவது இங்கே படிக்கும்போது பார்த்தோன்னா தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றுணை தூறும் அறிவு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ எப்படி கம்பேர் பண்ணுறாங்க? இந்த மாதிரி மணற்கேணியை தோண்டின அளவிற்கு நீர் வரும், அது போல மனிதர்கள் கற்கும் அளவிற்கு ஏற்ப அறிவு பெருகும் அப்படின்ற இந்த அது போல அப்படின்ற இந்த உவம உருபு வந்து சைலண்ட் ஆயிடுச்சு, மறைஞ்சு வந்திருக்குது. அப்படி இந்த மாதிரி மறைஞ்சு வந்துச்சுன்னா இந்த உவமேயம் ஒரு தொடராகவும் உவமை ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு வந்து மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அந்த அந்த அணியை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக உவமை அணினா எப்படி இருக்கும்? மூணுமே வந்து சேர்ந்து வெளிப்படையாக வந்திருக்கும். மூணுமே வெளிப்படையாக வந்துருச்சுன்னா அது உவமை அணி. அப்போ எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்றது உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் உவம உருபு வந்து மறைஞ்சு வந்துருந்துச்சுன்னா அந்த டைப் ஆஃப் அணியை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணினா என்னன்னு வந்து பார்த்தாச்சு. அடுத்து இல்பொருள் உவமை அணி. இல்பொருள் உவமை அணியை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா அதுக்கும் சில எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல தோன்றியது. அடுத்து காலை கொம்பு முளைத்த குதிரை போல பீந்து வந்தது. ஸோ இது ரெண்டு சென்டென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது, காளை கொம்பு முளைத்த குதிரை போல் பீந்து வந்தது. இதில் வந்து உவமை வந்து எது? பொன்மலை பொழிந்தது போல. ஸோ பொன்மலை பொழிந்தது போல. இந்த மாலை வெயிலை வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா பொன்மலை பொழிந்தது போல அப்படின்னு சொல்லி அதோட கம்பேர் பண்ணுறாங்க. காளையை வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா கொம்பு முளைத்த குதிரை போல அப்படின்னு சொல்லி குதிரையோட வந்து இந்த காளையை வந்து கம்பேர் பண்ணுறாங்க. அப்போ இது ரெண்டும் வந்து என்னது உவமையாக உவமையாக வந்து வந்திருக்குது. அதாவது உலகத்தில் வந்து பார்த்தோன்னா பொன் மலையாக பொழிவது, அதாவது பொன்மலை அப்படின்னு சொல்லி, பொன்மலைனா அதாவது தங்கமலை, பொன்னா தங்கம். ஸோ தங்கமலை அப்படின்னு சொல்லி எதுவுமே ஒரு விஷயம் வந்து இந்த உலகத்தில் வந்து கிடையாது. அதே மாதிரி கொம்பு இருக்கக்கூடிய குதிரையும் வந்து கிடையாது. ஸோ கொம்பு முளைத்த குதிரையும் கிடையாது, மலை வந்து தங்கம் பொழியக்கூடிய மலையும் வந்து கிடையாது. இந்த மாதிரி உலகத்தில் வந்து இல்லாத ஒரு உவமையை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அந்த டைப் ஆஃப் உவமை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இல்பொருள் உவமை அணி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ இல்லாத ஒரு விஷயத்த அந்த உவமைக்காக நம்ம வந்து மிகைப்படுத்தி சொல்வோம். ஆனால் அந்த உலகத்தில் அப்படி ஒரு விஷயமே வந்து இருக்காது. அந்த மாதிரியான உவமையை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இல்பொருள் உவமை அணி அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ அப்போ இதுதான் வந்து இந்த உவமை அணியோட ரெண்டு டைப்பு, எடுத்துக்காட்டு உவமை அணி அண்ட் இல்பொருள் உவமை அணி. ஸோ அப்போ இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து இந்த உவமை அணினா வந்து என்ன, அதோட வகைகள், உறுப்புகள் எல்லாத்தையும் ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த வீடியோவோட உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.